பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவி தரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரிய மாணவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. ஓட்டப்பந்தயம் ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகளே. நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது நல்லதொரு போராட்டமே. ஆவி தரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு மகளே. Hallelujah, praise the Lord. காலை வேளையில் GOOD START, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற செய்தியோடு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 27வது அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்து நாம் படிப்போம். சங்கீதம் 27:13. நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். இந்த வசனம் தாவீது எழுதின வசனமாயிருக்கிறது. பாருங்க, கிறிஸ்துவுக்குள் நாம் ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்கிறவர்களாய் இருக்கிறோம் என்ற செய்தியை, என்ற வார்த்தையை இன்று தேவ ஆவியானவர் நம் மத்தியிலே கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நாம் ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்கிறவர்களாய் இருக்கிறோம் என்றால், பாருங்க, இன்னைக்கு நம்ம ஜீவனுள்ளோர் தேசங்கிறது இந்த பூமி தான். பாருங்க, இந்த பூமியில கர்த்தருடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இல்லை காண்கிறவர்களாய் கிறிஸ்துவுக்குள்ள நாம் இருக்கிறோம் என்கிற உறுதியையும் நிச்சயத்தையும் தேவ ஆவியானவர் இந்த காலை வேளையில நமக்கு கொடுத்திருக்கிறார். அது என்ன ஜீவனுள்ளோர் தேசத்தில் அப்படின்னா, இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் நம்ம செய்கிற சில நன்மையான காரியங்கள்னால, இல்லை நம்ம வாழ்கிற ஒழுங்கான வாழ்க்கையினால பூமியில் நம்ம கர்த்தருடைய நன்மையை காண்போம் என்கிறத காட்டிலும் அவரிடத்துல நம்ம எடுத்துக்கொண்ட பிறகு பரலோகத்துக்கு போனாதான் நம்ம ஒரு முழுமையான கர்த்தருடைய நன்மையை அனுபவிக்க முடியும் என்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் தாவீது சங்கீதத்தில் கர்த்தரிடத்துல சொல்லும்போது, நான் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாமல் இருப்பேனோ என்று எழுதியிருக்கிறார். அப்போது நம்ம பரலோகத்துக்கு போகிறதுக்கு போய் அங்கேயும் நம்ம நன்மைகளை தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். ஆனால் இங்கே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியிலேயே தேவன் நம்மளுக்கு அவருடைய நன்மைகளை வைத்திருக்கிறார், அவருடைய நன்மையான ஈவுகளை வைத்திருக்கிறார். அப்போது தேவனுடைய பிள்ளைகள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பாவம் நிறைந்த அநீதி நிறைந்த உலகத்திற்கு மத்தியிலேயே நம்மளால தேவனுடைய கர்த்தருடைய நன்மைகளை அனுபவிக்க முடியும். அப்போது நம்ம இங்கிருந்து நம்ம எப்போ பரலோகத்துக்கு போகிறோமோ அப்போதான் நமக்கு எல்லா காரியங்கள்லையும் மாற்றம் வரும். அப்போதான் நம்ம கர்த்தருடைய வலது பாரிசத்தில் இருக்கும்போது தான் நம்மளுக்கு கர்த்தருடைய நன்மைகளை அனுபவிக்க முடியுன்ற எண்ணமெல்லாம் நம்ம தள்ளி வைக்கணும். பாருங்க, தேவன் வசனத்தில் தெளிவாய் கொடுத்துட்டாரு, கர்த்தருடைய நன்மையை ஜீவனுள்ளோர் தேசத்தில் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ அதை காண்பாய் என்று எழுதியிருக்கிறது. இப்போ ஜீவனுள்ள தேசத்தில் இந்த உலகத்துக்கு ஏதுவான நன்மைகள் இல்லை, கர்த்தருடைய நன்மைகளை தேவன் நம்மளை காணும்படியாய் வைத்திருக்கிறார். அப்போது கர்த்தருடைய நன்மைகள் என்னன்னா, ஆதியாகமத்தில் முதல்ல அவர் சொல்லிட்டாரு, அவர் முதல் நாள்ல இருந்து ஆறாம் நாள் வரைக்கும் உண்டு பண்ணின எல்லாவற்றையும் அவர் நல்லது என கண்டார். அப்போ அவர் உண்டாக்கின எல்லா நன்மைகளையும் அவர் இன்று கர்த்தரை விசுவாசிக்கிற, இயேசுவை பின்தொடர்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் சுதந்திரமாக கொடுத்திருக்கிறார். அப்போ கர்த்தருடைய நன்மைங்கிறது கர்த்தர் சிருஷ்டித்த சிருஷ்டிப்பின் மேல் நமக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது என்கிற உணர்வை நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன், அந்த விசுவாசம் இல்லைன்னா நான் கெட்டு போயிருப்பேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல தாவீது அவருடைய விசுவாசத்தினுடைய அளவு, விசுவாசத்தினுடைய வலிமையை அவர் இங்க உறுதிப்படுத்துறாரு. அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு பாருங்க. இந்த 27வது அதிகாரத்தில் முதல்ல இருந்தே, முதல் வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா அவர் ஒரு விசுவாசத்தினுடைய வார்த்தை, விசுவாசம் நிறைந்த வார்த்தைகளை கர்த்தரிடத்துல நான் எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறேன், அவர் எனக்கு அவரிடத்துல நான் எப்படி விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த முதல் 6 வசனத்தில் சொல்லிட்டு 7வது வசனத்திலிருந்து அவர் ஜெபத்துக்குள்ளே போறார் பாருங்க. அந்த ஜெபத்தில் கூப்பிடும்போது அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார், கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கிறார். இந்த அதிகாரம் முழுவதுமே 2 பகுதியாக பிரிச்சிருந்தாலும் இதில் சொல்லப்படுகிற 2 பிரதானமான காரியம் என்னன்னா, கர்த்தரை தேடுறது, கர்த்தரிடத்துல விசுவாசமாக இருக்கிறது. இதை ரெண்டை தான் இந்த சங்கீதம் 27 தாவீது நமக்கு உறுதியாகவும் நிச்சயமாகவும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய காரியமாகவும் நமக்கு போதித்திருக்கிறார். முதல் 6 வசனத்தில் பாருங்க, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரிடத்திலே ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். பாருங்க, முதலாவது இந்த 6 வசனத்திலையுமே ஒரு விசுவாச நிறைந்த வார்த்தைகளை தாவீது பேசுகிறார். 7வது வசனம் எப்படி ஆரம்பிக்குது? மறுபடியும் இந்த வார்த்தைகளை இந்த விசுவாசத்தினால தங்களுடைய இருதயங்களை தேற்றி அவர் மறுபடியும் ஜெபத்துக்குள்ள போய் முதல்ல ஜெபத்துல யாரை கூப்பிடுறாருன்னா, கர்த்தாவே நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. அதுக்கப்புறம் தொடர்ந்து தான் நம்மளுக்கு கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும்னு இதெல்லாம் ஒரு ப்ரேயரில் அவர் வைக்கிறாரு. அந்த ப்ரேயரில் 13வது வசனத்தில் தெளிவாய் சொல்கிறார், நான் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். இப்போ தாவீது இந்த இடத்துல அவர் ப்ரேயர் பண்ணுறதோட மாத்திரம் இல்லாமல் இந்த இடத்துல இதை எதுக்கு எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, தேவனிடத்துல முதல் 6 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த விசுவாசமான எண்ணங்கள் நம்மள்கிட்ட இல்லைன்னா இன்னைக்கு நம்மளும் கெட்டு போயிருப்போம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவனிடத்துல இயேசு கிறிஸ்து எனக்கு இந்த ஜீவனுள்ளோர் தேசத்தில் என்னை வேறு பிரித்திருக்கிறாரு, என்னை தெரிந்தெடுத்திருக்கிறாரு, என்னை அழைத்திருக்கிறாரு, என்னை மீட்டு கொண்டிருக்கிறாரு, அவருடைய இரத்தத்தினால நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். இந்த எல்லா காரியத்திலையும் இந்த எல்லா காரியத்தையும் நம்ம விசுவாசியாமல் இருந்தோம்னா இன்னைக்கு நம்ம கெட்டு போனவர்களாக இருப்போம். இந்த உலகம் எப்படி கெட்டு போயிருக்கோ அதே மாதிரி நம்மளும் இந்த உலகத்தோட ஒன்றி அந்த பாவ சேற்றுக்குள்ளேயே இருந்திருப்போம். நம்மளால் கர்த்தருடைய நன்மையை காணாமலே போயிருப்போம் பாருங்க. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் பாலும் தேனும் ஓடுகிற நல்ல விசாலமான இடத்த கொடுத்தாரு பாருங்க. 12 கோத்திரங்களும் ஏதோ இடுக்கிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு இடத்த காமிச்சு இது உங்களுக்கு இது உங்களுக்குன்னு இல்லை, 12 கோத்திரத்துக்கும் ஏராளமான தாராளமான இடத்தை பங்கிட்டு கொடுத்த தேவன் நம்மளுடைய தேவன். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்ம இன்னைக்கு பெரிய செல்வந்தர்களாக மாறலாமா, இல்லை நம்ம அதிக காசு பணம் வச்சுக்கலாமா, நம்மெல்லாம் சொகுசாக வாழலாமா அப்படின்னா அதுக்கு பயப்படுறாங்க பாருங்க. அப்படியெல்லாம் நம்ம வாழக்கூடாது. ஏன்னா வசனம் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தவறான புரிதல்ல கர்த்தருடைய நன்மையை காணாமலேயே அவங்க இருக்கிறாங்க பாருங்க. அப்படியும் அப்படிப்பட்ட எண்ணங்கள்ல இருந்தெல்லாம் நமக்கு ஒரு விடுதலை வேணும். தேவன் கர்த்தருடைய நன்மையை நாம் காண்கும்படியாய் நம்ம எல்லாரும் தேவனை பின்தொடர்கிற, தேவனை தன்னுடைய சொந்த தகப்பனாய் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவர் அவருடைய நன்மைகளை அவர் வைத்திருக்கிறார், கொடுக்கிறவராயிருக்கிறார். இதெல்லாம் நம்ம ரிசீவ் பண்ணணும்னா முதல்ல நமக்கு அவரால் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், அவர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறாரு, அவர் எனக்கு மீட்பாக இருக்கிறாரு, அவர் எனக்கு ஜீவனின் பலனாக இருக்கிறாரு, அவர் எனக்கு சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு வெற்றியை தருகிறவராக இருக்கிறாரு, அவர் என்ன கண்மலையின் மேலே உயர்த்துகிறவராக இருக்கிறாரு. இந்த மாதிரி அவர்கிட்ட நம்ம அளவு கடந்த விசுவாசத்தை வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
இந்த பகுதி முழுவதுமே முதல்ல கர்த்தரை தேடணும், அப்புறம் அவரை விசுவாசிக்கணும். அப்படி ரெண்டும் செய்யும்போது நம்ம பரலோகத்தில் இல்லைங்க, இன்னைக்கு இந்த பூமியில் ஜீவனுள்ளோர் தேசத்திலேயே கர்த்தருடைய நன்மையை காண முடியும். அது தாவீது கண்டிருக்கிறார். தாவீது கர்த்தருடைய நன்மையை அவர் அனுபவித்திருக்கிறார். அதை தான் இந்த பிரேயரில் அவர் நமக்காக போதித்தும் இருக்கிறார். இந்த காலை வேளையில் சொல்கிறேன், அப்படிப்பட்ட அவிசுவாசமான எண்ணங்களை இருந்திருந்தா, பிசாசு அப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுத்து நம்மளை கட்டி போட்டிருந்தா, இன்னைக்கு நான் சொல்கிறேன், நம்ம எல்லார காட்டிலும் இந்த உலகத்தில் கிறிஸ்து அல்லாதவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் அவர்களை காட்டிலும் நம்மளை மேன்மையாய் கண்மலையில் உயர்த்தி, அதாவது அவங்க நம்மளுடைய தலையை நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்துவேன் என்ற சொன்ன வார்த்தையில் உள்ள வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் போது இந்த உலகத்துக்கு மத்தியில் நம்ம இருக்கிற மாதிரியே இருக்க மாட்டோங்க. நம்மளுடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி நம்மளை கண்மலையின் மேலே உயர்த்துகிற தேவனிடத்தில் நம்ம வந்திருக்கிறோங்கிற உணர்வோடு நம்ம இந்த காலை வேளையில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால் ஒரு கூரை கொட்டாயில் இருந்தால் போதும், என் வாழ்நாள் இங்கே இருந்தால் போதும், கடன் இல்லாத வாழ்க்கை இருந்தால் போதும், 500 ரூபாய் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு குறுகிய தரித்திர எண்ணங்கள் எல்லாம் நம்ம தள்ளி வைக்கணும். தேவன் ஜீவனுள்ளோர் தேசத்தில் உங்களை கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று வைத்திருக்கிறேன், அதை கொடுப்பேன் என்று அவர் நிச்சயமாய் சொல்லியிருக்கிறார். தாவீதுக்கு அவர் அப்படி சொல்லியிருந்தார்னா, தாவீது பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தாவீது எவ்வளோ சவுலால விரட்டப்பட்டு துரத்தி எங்கெங்கேயோ ஒளிஞ்சு மறைஞ்சு கர்த்தர் அவரை அவருடைய கூடார மறைவிலே வைத்து பாதுகாத்தார். பாதுகாத்தது மாத்திரம் இல்லை, மறுபடியும் யாரெல்லாம் அவங்கள துரத்தி விரட்டி அவரை கொல்லும்படி நினச்சாங்களோ அவங்க பார்க்கும்படியாகவே அவரை ராஜாவாய் உண்டு பண்ணினார். பாருங்க, தாவீது அப்படியே இருந்தரல. சவுலுடைய கண்களுக்கு நான் படாம அவர்கிட்ட என்னுடைய உயிரை மட்டும் காப்பாற்றும், அந்த உயிர் மட்டும் எனக்கு இருந்தால் போதும், ஏதோ ஒரு குடிசையிலேயோ இல்லை ஏதோ ஒரு குகையிலேயோ என்ன வழி நடத்துங்க, ஒரு காட்டுக்குள்ளேயே என்னுடைய வாழ்நாளை முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி தாவீதை தேவன் கைவிட்டுறல பாருங்க. அவரை உயர்த்தினார், ராஜாவாக அவர் உயர்த்தப்பட்டார் தாவீது. இன்னைக்கும் தாவீது போல தாவீதுக்கு சொன்ன தேவன் தான், தாவீதினுடைய தேவன் தான் இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய தேவனாயும் இருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் உங்களையும் இருக்கிற நிலையிலேயே அவர் வைத்திருக்கிற தேவன் அல்ல. அவர் நம்மளை ஜீவனுள்ளோர் தேசத்தில் அவருடைய நன்மையை சம்பூரணமாய் நம்ம நேற்றைய தினத்தில் பார்த்தோம் பாருங்க, எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் நம்மளை சம்பூரணமுள்ளவர்களாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால இந்த வார்த்தை தேவனிடத்தில் உங்களுக்காக வந்திருக்கிற வார்த்தை, ஜீவனுள்ள தேசத்தில் நீங்கள் கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொள்ளுகிற ஜனங்கள், பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள். இதை நீங்கள் தாவீதை போல விசுவாசிங்க. தாவீது அவன் உயிர் போகிற நிலையில கூட பாருங்க, அவர் தேவனிடத்தில் இருந்த விசுவாசத்தை விட்டு விலகவே இல்லை பாருங்க. அப்படிப்பட்ட விசுவாசம், அவர் என் ஜீவனின் பலனாயிருக்கிறார், அவர் என் பாதையை செவ்வையாக்குகிறார். எல்லா இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம அணு அணுவா அணு அணுவா அதை விசுவாசிக்க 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 கர்த்தருடைய நன்மையை நாம் ருசி பார்க்க முடியும். இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட கர்த்தருடைய நன்மைகளை தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் பொழிந்திருக்கிறார் என்று நான் உங்கள் மத்தியில் சொல்லுகிறேன். அதை நீங்கள் விசுவாசிங்க. விசுவாசிக்கிறவர்கள் அதை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவ ஆவியானவர் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த இந்த வசனம், இந்த வார்த்தை, தேவ வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜீவனுள்ளோர் தேசத்தில் ஆண்டவரே கர்த்தருடைய நன்மையை அனுபவிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் விசுவாசத்தில் இன்னும் அதிகமாய் வளரட்டும் ஆண்டவரே. வளர்வது மாத்திரமல்ல, அதற்கேற்ற பலன்களை அவர்கள் வாழ்க்கையில் ரிசீவ் பண்ணட்டும். இந்த பாவ வாழ்க்கையில், பாவ உலகத்தில் ஆண்டவரே எங்களை வேறு பிரித்திருக்கிறீங்க. அதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். மற்ற மனிதர்கள் மாதிரி நாங்கள் கிடையாது, இந்த மனுக்குலம் மாதிரி நாங்கள் கிடையாது ஆண்டவரே. நாங்கள் விசேஷித்தவர்கள், நாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு அந்த உணர்வு இருதயத்தில் ஆழமாய் பதியட்டும் தகப்பனே. இருக்கிற நிலை அல்ல, இன்னும் நான் உயர்வுக்கு போகணும். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய மகிமை என் மூலமாக அப்படியே அவருடைய மகிமை இந்த உலகத்துக்கு பறைசாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் பிள்ளைகளுக்கு மத்தியில் உருவாகட்டும் ஆண்டவரே. விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் ஆசீர்வதிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்க ஆண்டவரே. நீரே அவர்களை வழி நடத்துறீங்க, நீரே அவர்களை கூடார மறைவில் வைத்து பாதுகாக்கிறீங்க ஆண்டவரே. நீரே கண்மலையின் மேலே உயர்த்துகிறீர்கள் ஆண்டவரே. பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க எங்களுக்கு நீர் தேவ கிருபையை கொடுத்திருக்கிற தயவுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவி தரும் வார்த்தையை கொண்டு போராடி வெற்றி பெறு. ஆவி தரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. Praise the Lord. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எல்லாரும் ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்கிறவர்களாயிருக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.